யுத்தம் முடிவடைந்து ஆறு வருடங்கள் கடந்துள்ள நிலையில் வன்னி மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களில் அறுபது வீதமானோர் கொட்டில்களில் வாழ்வதாக மக்கள் விடுதலை முன்னணி குறிப்பிடுகின்றது. கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய ராமலிங்கம் சந்திரசேகரன் இந்த விடயத்தை குறிப்பிட்டார்.
மக்கள் விடுதலை முன்னணியின் அலுவலகம் ஒன்று முல்லைத்தீவில் அக்கட்சியின் பிரசார செயலாளர் டில்வின் சில்வாவினால் திறந்து வைக்கப்பட்டது.
யுத்தம் முடிந்து இன்று ஆறு வருடங்கள் ஆகின்றது. ஆறு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இன்னமும் கூட வன்னியில் வாழுகின்ற மக்களில் நூற்றுக்கு அறுபது சதவீதமான மக்கள் இன்னமும் கொட்டில்களிலேயே வாழுகின்றார்கள். இன்று tamil சமுதாயம் சந்திக்கின்ற அவலகரமான நிலைமை இதுவாகும். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த யுத்தம் முடிவுக்கு வந்ததன் பிறகு இலங்கையில் வாழுகின்ற, முல்லைத்தீவில் வாழுகின்ற, வன்னியில் வாழுகின்ற மக்களை மனிதர்களாக மதித்து செயல்படுவதற்கு இருந்த சூழலை ராஜபக்ச அவர்கள் உதாசீனம் செய்தார். அதன் காரணமாக மக்கள் மீதான ஒடுக்குமுறை, அடக்குமுறையை கூடுதலாக கட்டவிழ்த்து விட்ட பாவித்தனமான அரசியலையே ராஜபக்ச குடும்பத்தினர் செய்து கொண்டு வந்தார்.
இதன்போது மக்களை தெளிவூட்டும் வகையிலான துண்டு பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டன.